செம குளிர் இன்னைக்கு, பயங்கர குளிர். உங்ககிட்டலாம் பேசி ரொம்ப நாள் ஆச்சு இல்லை, அதனால தான் இன்னைக்கு சும்மா கதை பேசிட்டு போகலான்ட்டு வந்தேன். எதை பற்றி பேசுறது எதை பற்றி பேசுறது? திருவண்ணாமலை போனேன். ரெண்டு பேருக்கு தடுப்பூசி தடுப்பூசி போடுறதுக்காக போனேன். ஃபஸ்ட்டு தடுப்பூசி போடுறதுக்கு கூட்டிகிட்டு போன பேர் வந்து கார்த்திகான்னு வச்சுருக்கேன். இவனுக்கு வந்து லியோ அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சுருக்கேன். கத்துறாங்க அவங்க, ஏன்னா என் பக்கத்தில் வரணுமா, ஏன்னா அவங்களுக்கும் குளிருது. நேற்று நைட்டில் என் பெட்ஷீட்டில் என் பெட்ஷீட்லேயே அவங்களையும் டேய் அமைதியாரு ஏன் என் பெட்ஷீட்லேயே அவங்களும் படுத்துட்டு இருந்தாங்களா. இப்போ எல்லாரையும் கொஞ்சம் நான் வேலை செய்யணுங்கிறதுக்காக கொஞ்சம் எல்லாரையும் பிடிச்சி கூண்டுக்குள்ளே போட்டுட்டுனா அதனால அவங்க பாட்டுக்கு கத்திகிட்டே இருக்காங்க. திருவண்ணாமலையிலேருந்து வரும்போது நேற்று ஸ்பெஷலாக யாரை பார்த்தேன்? சத்யா பார்த்தேன். சத்யா உங்களுக்கு தெரியாதுல்ல, ஒரு ஹாய் சொல்லிட்டு அப்படியே போயிட்டா. ஏன்னா டிராஃபிக் இருந்தது, அவளுக்கும் அவசர வேலைகள் இருக்கும்ல, அவ்வளோதான், நின்று பார்க்கறதுக்கு எதுவும் இல்லை. அதே மாதிரி தான் நானும் சத்யாவை வந்து ஒரு முறை கலெக்டர் ஆஃபீஸ் கிட்ட பார்த்தேன். அவள் வந்து கூட்டத்தில், அதை எப்படி சொல்கிறது, கூட்டத்தில் நின்றுட்டு ஏதோ மீட்டிங் நடக்குது, அதில் நின்றுட்டு இருந்தா. கம்யூனிஸ்ட் கட்சி மீட்டிங்னு நினைக்கிறேன், அதில் நின்றுட்டு இருந்தா. ஸோ அதனால் நான் வீடியோ மட்டும் எடுத்துகிட்டு அப்படியே ஹாஸ்பிட்டல் போயிட்டேன். சரியா? சத்யா உங்களுக்கு தெரியாதுல்ல, சத்யா வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு வந்து ஃப்ரெண்டானாங்க. தண்டராம்பட்டு ட்ரஸ்ட்டில் இருந்து ஃப்ரெண்டு அப்படி சொல்ல முடியாது, தங்கச்சி அப்படி வேணால் சொல்லிக்கலாம். சத்யா, ஐயப்பன், அதுக்கப்புறம் புஷ்பா, சித்ரா, இவங்களாம். இதெல்லாம் மறக்கவே முடியாது, அதெல்லாம் ஒரு லவ்வபிள் மொமெண்ட்ஸ். அதுக்கப்புறம் நேற்று வந்து காலையில் போயிட்டு லியோக்கு தடுப்பூசி போட்டுட்டு அதுக்கப்புறம் திரும்பி வந்துட்டு திரும்ப மதியம் போய் மதியம் போயிட்டு கோல்டனில் வந்து ஒரு யோக் அது வாங்கிக்கிட்டு நானே தனியாக போயிட்டேன். எனக்கு வந்து வழி வழி வந்து மறந்துடும் அடிக்கடி, எந்த எங்கே போகிறேன் அப்படிங்கிறதே எனக்கு மறந்துடும். அப்புறமா நான் வந்து தடுமாறுவேன். அதுக்கப்புறம் கேட்டுட்டு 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 போயிட்டேன். போயிட்டா காந்தி சிலையே இல்லையாமாப்பா, காந்தி சிலைன்னு சொல்லிட்டு தான் ஒருத்தங்க வழி சொன்னாங்க. அதுக்கப்புறம் அங்கே காந்தி சிலை இல்லை, இன்னும் வைக்கல, காந்தி சிலையை எடுத்துட்டாங்க திரும்பவும் வைக்கல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிராஃபிக் போலீஸ்காரர் சொன்னார். அதுக்கப்புறம் எப்படியோ கோல்டன் போயிட்டு கேட்டு அதுக்கப்புறம் பக்கத்தில் நாலாவது கடையில் போயிட்டு வீகோவோட யோக் வாங்கிக்கிட்டு வந்துட்டேன். இன்னும் அந்த என்னோடய வீகோ வந்து சரி பண்ணல. Yoke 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 வந்து இருங்க, இந்த பேக் கூட புதுசாக வாங்கினேன் நான். நூற்றி பத்து ரூபா ஒரு பேகு. சரி, எனக்கு செல்ஃபோன் போட்டு எடுத்துகிட்டு போகிறதுக்கு வேணுமே அப்படின்னு சொல்லிட்டு வாங்கினேன். சரி, இதுதான் யோக்கான். நான் இன்னும் பிரிக்கலை, ஏன்னா அது இது வேணான்னு மெக்கானிக் சொல்லிட்டாங்கன்னு சொல் சொன்னால் அது திரும்பி ரிட்டர்ன் பண்ணணும்ல, அதனால் நான் இதை பிரிக்காமல் அப்படியே வச்சிட்ருக்கேன். நான் இன்றைக்கி போகலான்னு நினச்சேன், அதுக்குள்ளே தமிழ் அவுத்துட்டாளா, அவளை போய் கட்டிட்டு அப்புறம் நான் எங்களுக்கெல்லாம் சாப்பாடு வச்சுட்டு தேனம்மாவை கூட்டிகிட்டு போய் ஃபஸ்ட்டு தேனம்மாவை கூட்டிகிட்டு போய் சாத்தனூரில் விட்டுட்டு அதுக்கப்புறம் அவள் பேர் என்ன, வினிஷியாவை கூட்டிகிட்டு போய் தமிழ் அவிழ்த்துட்டா, அவளை வந்து கட்டி போட்டுட்டு அதுக்கப்புறம் மாவு அரைச்சிக்கிட்டு அப்படியே இப்படி வந்தேன். சரியா, அப்படியே இப்படி வந்ததுனால டைம் போனதே தெரியல. இன்றைக்கி நான் எந்த வேலையுமே செய்யலை. அதான் புதுசாக என்ன கதை பேசணும் என்ன கதை பேசணும் என்ன கதை பேசணும் என்ன கதை பேசணும் என்ன கதை பேசணும், விலங்குகள் பற்றி தான். சரியா, விலங்குகள் பற்றி என்னம்மா பேச போகிற நீ அப்படின்னு தான் சொல்கிறீங்க. ஒரு பசு வந்து பெண் தானே, பெண்ணை வந்து நம்ம மதிக்கிறோம் தானே, எல்லாம் பாரத மாதான் தான், பூமிக்கு கூட பாரத மாதான் தானே சொல்கிறோம், தாய் நாடுன்னு தானே சொல்கிறோம். அந்த மாதிரி பசு வந்து ஒரு பெண் தானே. அப்படி இருக்கும்போது அளவுக்கு அதிகமாக அதே லவ் பண்ணி அதே ஒரு காளை கூட சேர்ந்து ஒரு கண்ணு போட போடுற அந்த கண்ணுக்குட்டி வந்து திடகாத்திரமாக இருக்கும். அது உடம்புல சக்தி இருந்து ஒரு குழந்தை பெற்றுக்குதுன்னா அதை பற்றி நான் எதுவுமே குறை சொல்ல மாட்டேன். ஆனால் செயற்கை கரு இது பண்ணுறோம்ல, அப்போ வந்து அது ஏதோ ஊசி மாதிரி வச்சு தானே உள்ளே இது பண்ணுவாங்க. அப்போ அதுக்கு பெயினாக தானே இருக்கும். அது அது எப்படி வந்து அதோட தாங்கு திறன் எப்படி இருக்கும். நான் கடைசியாக வந்து திருவண்ணாமலையில் ஒரு ஹாஸ்பிட்டலில், வெட்டினரி ஹாஸ்பிட்டலில் ஒரு பசுவோட பிரசவம் பார்த்தேன். கண்ணுக்குட்டி கொஞ்சம் பெருசாயிடுச்சாமா வயிற்றுல. அப்போ ஏதோ ஒரு கண் ஏதோ ஒரு கருவை தான் போட்டிருக்காங்க. அப்போ அந்த செயற்கை கருவுறுதல் மூல மூலியமாக தான் அந்த ஊசி போட்டிருப்பாங்க. அப்போ அந்த கன்றுக்குட்டியோட அந்த கன்றுக்குட்டி வந்து தாயோட இதுக்கு வந்து செட் ஆகலை, கன்றுக்குட்டி பெருசாயிடுச்சுல்ல. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னா அந்த பாதாள கொலுசுலாம் மாதிரி ஒரு கொக்கி மாதிரிலாம் இப்படி போட்டு அப்படியே மூக்குலலாம் வச்சு இப்படி பிடிச்சி இப்படி இழுத்தாங்க. நான் கூட காப்பாற்றிடுவாங்க கண்ணுக்குட்டியை அப்படி சொல்லிட்டு நினச்சேன். பார்த்தா கண்ணுக்குட்டி செத்து போச்சு. அந்த கண்ணுக்குட்டியோ அந்த பசுவோட அந்த வளர்க்குறவங்க இருக்காங்கல்ல, அப் அந்த பசுவைனாச்சும் காப்பாற்றி கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்னு காப்பாற்றிட்டாங்க பசு. ஆனால் பசு நல்லா இருந்துச்சான்னு தெரியாது. ஏன்னா இதே மாதிரி ஒரு பூனை வந்து குட்டி போட முடியாமல் ரொம்ப ஒரு கிட்ட நான் ஒரு பத்து வருஷத்துக்கு ப பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி கதை சொல்கிறேன் இது. ஒரு பூனை வந்து என்ன பண்ணுச்சுன்னா குட்டி போட முடியாமல் என் மடியிலே வந்து கத்திட்டு இருந்துச்சு. அப்போ வந்து ராமன் சொல்லிட்டு அவர் தான் வெட்டினரி ஹாஸ்பிட்டலில் கம்பவுண்டராக ஒர்க் பண்ணாருன்னு நினைக்கிறேன். கம்பவுண்டராக இல்லை அவர் டாக்டருக்கு அசிஸ்டண்ட்டான்னு எனக்கு சரியாக தெரியல. அவர் சொற்பனந்தல் தான் ராமன். ஆனால் அவர் சங்கத்தில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தார். அவரை கூப்பிட்டு தான் அந்த பூனைக்குட்டியை எடுத்தோம் வெளியே. அப்போ வந்து நான் நான் தான் பூனைக்குட்டியோட அந்த மடியில் படுக்க வச்சு இப்படி தட்டிட்டு இருந்தேன். அவர் எடுத்துட்டாரு. ஆனால் அதுக்கப்புறம் வந்து அந்த பூனைக்குட்டிக்கு வந்து வெள்ளை வெள்ளையாக சீழ் மாதிரி வந்தது. சீழ் எங் அப்படியே வெள்ளை வெள்ளையாக சீழே வந்துட்டு இருந்துச்சு. அதனால் இந்த மாதிரி பாதாள கொலுசு இதெல்லாம் போட்டு எடுத்தால் அந்த வாய்பாகம் புண்ணாகும், கர்ப்பப்பை வந்து இதாகும், மாடு வந்து கஷ்டப்படும். பெண்ணுக்கு எப்படி அழுத்தி அழுத்தி எடுக்கிறாங்க, பிரசவ வலியில் அழுத்தி எடுக்கிறாங்கன்னா அதே மாதிரி தான் நம்ம பசுவும். அப்போ நம்ம ம விலங்குகளை வந்து கஷ்டப்படுத்தக்கூடாதுங்க. இவ்வளோலாம் கஷ்டப்படுத்தி ஒரு கண்ணுக்குட்டியை எடுத்து அந்த கண்ணுக்குட்டியும் செத்து ச செத்து போயிடும். மோஸ்ட்லி எங்கள் வீட்டில் மாடு வளர்த்தாங்க, அப்போ கூட கண்ணுக்குட்டிலாம் செத்துரும். அதுக்கப்புறம் பால் கறக்கிறதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா அந்த கண்ணுக்குட்டியை ஓட தோலை வச்சு அதில் வைக்கோலை இப்படி சுத் ஒரு மாதிரி புகுத்தி அதை கண்ணுக்குட்டி மாதிரி மாட்டுக்கிட்ட போய் கொஞ்ச நாள் காமிச்சு காமிச்சு ஏமாற்றி ஏமாற்றி பாலை கறப்பாங்க. ஆனால் மனுஷன் வந்து இப்படி கண்ணுக்குட்டி காமிச்சா மாடு வந்து பால் கொடுத்துரும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறான். ஆனால் செத்து போ கண்ணுக்குட்டி செத்து போயிடுச்சு அப்படிங்கிறது அந்த பசுக்கு வந்து கண்டிப்பாக தெரியும். அதுக்கு சிந்திக்கிற திறன் இல்லாமல் இருக்கலாம். எனக்கு எப்படி தெரியணும் அப்படின்னா, லூசி லூசி கடைசியாக கடைசி டைம் வந்து லூசி வந்து குட்டி போட்டா. லூசி குட்டி போடும்போது அந்த குட்டி வந்து வெளியே வரல, வெளியே வெளியே வர்றதுக்கு அவளால் முக் முக்க முடியல. அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன், அந்த கால்நடைக்காக அவசர ஊர்தின்னு சொல்லிட்டு நைன்டீன் ஃபார்ட்டி சிக்ஸ்ன்னு நினைக்கிறேன் அதோட நம்பர். அந்த நம்பர் பார்த்துட்டு நான் ஒரு முறை திருவண்ணாமலை போகும்போது பார்த்தேன் அந்த வாகனத்தை. பார்த்துட்டு நம்பர் நோட் பண்ணிட்டு வந்தேன். அந்த நம்பரை வந்து கால் பண்ணால் அவங்க வந்து நாய்களுக்கெல்லாம் சிகிச்சை கிடையாது சொல்லிட்டாங்க. அப்போ வந்து லூசி வந்து பிரசவிக்கும் போதே என்னாச்சுன்னா அந்த குட்டி வந்து இறந்துருச்சு. அது டக்குன்னு அவளால் வெளியே தள்ள முடியல, அது இறந்துருச்சு. அந்த குட்டி இறந்த உடனே அவ அவள் என்ன பண்ணான்னா, அவள் குட்டியை வந்து கூடுமான வரை அந்த குட்டியை வந்து நக் நக்கறா, வாயிலெல்லாம் போட்டு நக்கறா, அந்த உயிர்நிலையிலலாம் போய் நக்கி நக்கி உயிர் வர வைக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறா அவ. அப்படி ரொம்ப ஒரு ஒரு டூ ஹவர்ஸ்னாச்சும் ட்ரை பண்ணியிருப்பாள். அதுக்கப்புறம் அந்த குட்டி செத்து போச்சு அப்படிங்கிறது தெரிஞ்சுதான் அது பக்கத்தில் போகல. ஸோ விலங்குகளுக்கு வந்து அதோட குட்டி இறந்து போச்சுன்னா கண்டிப்பாக தெரியும். அதனால் நீங்கள் வந்து நீங்கள் வந்து விலங்குகள் வந்து இந்த மாதிரி விஷயத்தில் அறிவில்லை, இது வந்து இப்படி அப்படிலாம் வந்து நினைக்காதீங்க, சரியா? குளிரில் எல்லா குட்டிங்களுமே வந்து ஒரு மாதிரி வித்தியாசமாக படுத்துட்ருக்கு. அதுதான். அதுவும் இல்லாமல் ஹாஸ்பிட்டல்லாம் வந்து விலங்குகளுக்கெல்லாம் சரியான மருந்தெல்லாம் இல்லை. எனக்கு தெரிஞ்சு இல்லை. த தடுப்பூசி கூட நாய்ங்களுக்கெல்லாம் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் இல்லை. ஏதோ என்ஜிஓஸ் மட்டும்தான் தடுப்பூசி போட்டுட்ருக்காங்க. தடுப்பூசி கூட கவர்மெண்ட்லேருந்து வருதான்னு கூட தெரியல. ஒரே ஒரு தடுப்பூசி இருக்கும்னு நினைக்கிறேன். அது வந்து வெறி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு. நாய்களுக்கு வந்து நாய்கள் வந்து நல்லா இருக்கணும், அதுங்க வியாதி வராமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகலாம் வந்து தடுப்பூசி எங்கேயும் இல்லை. ஓகேவா? அப்படி தான் நினைக்கிறேன். யாராச்சும் தடுப்பூசி இருக்குது, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் கூட ஃப்ரீயாக தடுப்பூசி போடுறாங்க அப்படி சொன்னால் எனக்கு தகவல் சொல்லுங்கள். அதை பற்றி தான் பேசணும்னு நினச்சேன். இன்னொரு விஷயம் பார்த்தேன். ஒரு அம்மா வந்து நாய்க்குட்டி வச்சுட்டு காஃபி வாங்கிட்டு இருந்தாங்க. அப்படியே ஒரு குழந்த மாதிரி அப்படியே கொஞ்சிட்டு இருந்தாங்க. எனக்கு அதை பார்க்கும்போதே கொஞ்சம் நிறைய க்யூட்டாக அழகாக இருந்துச்சு நேற்று திருவண்ணாமலையில். திருவண்ணாமலையில் நேற்று நிறைய விஷயங்கள் பார்த்தேன். அதுக்கப்புறம் ஒரு அண்ணா வந்து டீ வாங்க போனப்போ ரெண்டு கப் கொடுத்தாரு. அப்போ நான் சொன்னேன், அண்ணா உங்களுக்கு வந்து ரெண்டு கப் கொடுக்குறீங்களே, இன்னொரு கப்போட காஸ்ட் வந்து லாஸ் கிடையாதா அப்படின்னு சொன்னேன். சொல்லி நான் கேட்டேன்னா உடனே அவர் என்ன சொன்னார், அப்போல்லாம் இல்லைம்மா, அதெல்லாம் ஒரு பெரிய இது இல்லை. அப்புறம் கொரோனாவுக்கு பிறகு வந்து பிஸ்னஸ் வந்து கொஞ்சம் டல்லாயிடுச்சு அந்த மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் வேறு யாரை பார்த்தேன் வேறு யாரை பார்த்தேன். அந்த அருணாச்சல ஷெல்டர் வந்து நேற்று வந்து ஒரு மயான அமைதியாக இருந்துச்சு. எனக்கே சோகமாக இருந்தது. யாருமே சிரிக்கலை. நான் எப்போ அங்கே போனாலும் அப்படியே கொஞ்சம் ஹாப்பியாக இருப்பேன் நான். ஏன்னா வந்து எல்லாருமே ஒரு சிரித்த முகமாக இருப்பாங்க, சந்தோஷமாக இருப்பாங்க, சிரிச்சுட்டே வேலை செய்வாங்க. ராஜா வந்து அதில் ரெண்டு ராஜா இருக்காங்க. ஒருத்தர் பேர் வந்து ராஜசேகரன் நினைக்கிறேன், அவர் டாக்டர். இன்னொருத்தர் வந்து ராஜா. ராஜா வந்து அங்கே ஒர்க் பண்ணுறாரு. டாக் டாக்டர் சார் வந்து ஒரு ட்ரஸ்டியாகவும் இருக்கிறாருன்னு நினைக்கிறேன் அந்த ட்ரஸ்ட்டில். அதுக்கப்புறம் அடிஷ்னலாக இன்னும் ரெண்டு டாக்டர் இருக்காங்க. ஒரு டாக்டர் பேர் வந்து மகேஷ். அவர் கொஞ்சம் க்யூட்டாக அழகாக இருப்பார், குட்டி பிள்ளையாக இருப்பார். எனக்கு அவர் ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் இன்னொரு லேடி டாக்டர் ஒருத்தங்க இருக்காங்க. அவங்க பேர் வந்து சஹா சஹா அப்படின்ட்டு ஏதோ ஸ்டார்ட் ஆகுது. அதுதானே அவங்க பேருன்னு எனக்கு தெரியல, நிச்சயம் எனக்கு வாயில் நுழையல அந்த பேர். அதுக்கப்புறம் நான் வந்து அந்த அந்த டாக்டருக்கு வந்து ரோஜா அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சு பேர் வச்சுருக்கேன். ஏன்னா நான் ரோஜான்னு பேர் வச்சது அவங்களுக்கே தெரியாது. ஏன் தெரியாதுன்னா நான் அவங்கக்கிட்ட அந்த பேரை சொல்லலை. Because நான் ஃபஸ்ட்டு அவங்க எப்போவுமே வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, மாஸ்க் போட்டுகிட்டே இருப்பாங்க. நான் அவங்க ஃபேஸ் எப்போ போனாலும் தொடர்ந்து மாஸ்க் போட்டுகிட்டே இருந்தாங்க. அந்த கண்ணு மட்டும்தான் தெரியும். நான்ட்டு கண்ணு மட்டும் இப்படி உத்து பார்த்துட்டே இருப்பேன். அப்புறமா பார்ப்பேன், பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்துடுவேன். நான் வந்து நிறைய கேரக்டர்ஸ்லாம் வந்து லைக் பண்ணுறாளா, அதே மாதிரி அவங்க எனக்கு ஒரு கேரக்டர் என்ன எனக்கு ரொம்ப பிடிச்ச கேரக்டர் பார்ப்பேன். திடீர்னு ஒரு நாள் மாஸ்க் இல்லாமல் பார்த்தப்ப அப்படியே அழகாக ஒரு ஒரு ரோஜா பூக்கு கண் காது மூக்கு எல்லாம் வச்ச மாதிரி இருந்தது. அப்படியே ஒரு க்யூட்டாக அழகாக இருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு நான் ரோஜான்னு பேர் வச்சுட்டேன். ஆமாம் அப்படின்ட்டு அந் அந்த எனக்கு எனக்கு வந்து மற்றவங்களுக்குலாம் எப்படியோ தெரியாது, சில சமயத்தில் அங்கே நடக்கிற சம்பவங்கள்லாம் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆனால் எப்பவும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அங்கே இருக்கிறவங்க எல்லாரையுமே பிடிக்கும். யார் யாருன்னா சந்தோஷ், வெங்கடேஷ், தர்மா, அதுக்கப்புறம் தமிழ் செல்வன், அனு, அதுக்கப்புறம் சென்னம்மாள், அதுக்கப்புறம் இன்னொரு அக்கா கூட ஒருத்தங்க வேலை செய்கிறாங்க. அப்புறம் இன்னொருத்தங்க அணுவோட அக்கா வேலை செய்கிறாங்க. அவங்களையும் பிடிக்கும். பட் அவங்க பேர்லாம் எனக்கு தெரியாது. இப்படி ஒவ்வொரு கேரக்டரும் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஏன்னா எல்லாருமே வந்து எனக்கு உதவி பண்ணியிருப்பாங்க. உதவி பண்ணதுனால பிடிக்கும்னு சொல்லலை. அப்படி தூரம் இருந்து பார்க்கும்போது அந் அந்த நிறுவனம் வந்து நாய்க்காக உண்மையே வந்து ஒரு டெடிக்கேஷனாக நாய்ங்களை வந்து ரொம்ப நேசிக்கிற ஒரு லவ்வபிளான அப்படி அப்படி ஒரு நிறுவனமாக எனக்கு தெரிஞ்சதுனால அந்த நிறுவனத்தை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. என்னோடய ஸ்ட்ரெஸ் வந்து கொஞ்சம் அங்கே போக போக கொஞ்சம் கொஞ்சம் குறைஞ்சது குறைஞ்சது. அதுக்கப்புறம் என்ன பண்ணேன்னா, என் பர்த்டே நான் ஒரு நாய்க்குட்டி எடுத்துகிட்டு போய் விட்டேன். எங்கே விட்டேன்? அந்த காப்பகத்துக்குள்ளே விட்டேன். எப்படின்னா அது ஆக்சிடெண்ட்டு ஆகி இந்த கால் ரெண்டும் இப்படி முன்னாடி வந்துச்சு. சரியா? அது எங்கே எடுத்தேன்னா ஒரு பால் பண்ணையிலேருந்து எடுத்தேன். எனக்கு அப்போ வந்து என்ன என்னென்னா உண்மையிலே நாய்க்குட்டிலாம் வந்து நல்லா சரி பண்ணிடுவாங்க அந்த மாதிரியான ஒரு எண்ணம் இருந்தது எனக்கு. அதுக்கப்புறம் நான் அதை எடுத்துகிட்டு கொண்டு போயிட்டு போயிட்டு அந்த காப்பகத்தில் விட்டுட்டேன். விட்டுட்டு நான் அது பால் குடிச்சிச்சு சொன்னாங்க. ஆனால் என்ன பண்ணிட்டாங்கன்னா அது இறந்து போன விஷயத்த என்கிட்ட சொல்லலை. ஒரு பர்த்டே அன்னைக்கு நான் என்ன பண்ணுறேன்னா அந்த நாய்க்குட்டியை கொஞ்சலாம் சொல்லிட்டு நான் இங்கேருந்து செங் என்னோடய பர்த்டே திரு செங்கத்துலேருந்து திருவண்ணாமலைக்கு போகிறேன். எதுக்காக போகிறேன்னா நான் அப்போவே விடும்போதே கேட்டேன், நான் எப்போ வந்தாலும் அந்த நாய்க்குட்டியை வந்து பார்க்கலாமா அப்படி சொல்லிட்டு நான் கேட்டேன். அப்போ வந்து விஸ்வாஸ் சார் சொன்னால், நீங்கள் எப்போ வேணால் வந்து அந்த நாய்க்குட்டியை கொஞ்சிக்கலாம், எப்போ வேணால் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னதுனால சரி ஓகேன்ட்டு நான் போனேன். அப்புறம் போய் போன பிற்பாடு தான் என்னோடய பர்த்டே நினச்சி தெரிஞ்சுக்கோங்க, நான் போன பிற்பாடு தான் தெரியும் நாய்க்குட்டி வந்து இறந்து போச்சுன்ட்டு. ரொம்ப பெயினாக இருந்தது.
அப்படி ஒரு பெயின் இருந்தது எனக்கு. இந்த மாதிரி சின்ன சின்ன சம்பவங்கள்லாம் நாய்களோட எனக்கு வந்து ரொம்ப தொடர்புடைய சம்பவங்கள். நான் அந்த நாய்க்குட்டியோட மலை சுற்றுற பாதையில் தான் உக்காந்துட்டு இருந்தேன். எவ்வளோ நேரம் உக்காந்துட்டு கொஞ்ச நேரம் அப்படியே அழகாக கொஞ்சிட்டு கொஞ்சம் விளையாடிச்சு அது, கொஞ்சம் கொஞ்சிட்டு அதுக்கு பால் வாங்கி கொடுத்து குடிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் கொண்டு போய் அந்த காப்பகத்தில் விட்டுட்டு அப்படி வந்தேன். எந்த ஒரு விலங்காக இருந்தாலும், நாயாக இருந்தாலும் ஆடாக இருந்தாலும் மாடாக இருந்தாலும் நேசிச்சிட்டோம்னா அது வலி தான். அது அப்படி தானே. ரொம்ப பெயினாக இருந்தது அது. அதெல்லாம் யோசிச்சுட்டு தான் அப்புறமா வந்து எனக்கு வந்து எங்கள் ஊர் பக்கத்துலேயே ஹாஸ்பிட்டல் வேணும் அப்படின்னு தோணுச்சு. அதுக்கு ஏதாச்சும் பண்ணணும்ல. இவ்வளோதான் இன்னைக்கு கதை. வேறு எதுவும் பெருசாக சொல்லிக்கிற மாதிரி அப்படிலாம் எதுவும் இல்லை. சும்மா லைஃப் வந்து ரொம்ப போரிங்காக போயிட்டுருக்கு. போர் அடிக்குது பயங்கரமாக. உங்களுக்கு அப்படி போர் அடிக்குதா? எதுக்குடா வாழ்கிறோன்னு தோணுதா? அப்படின்னா நீங்கள் என் ஃப்ரெண்டு. டாடா.